one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு இந்த படிக்கிற தன்மைங்கிறது குறைஞ்சி போச்சு. இப்போ வீடியோவை நிறைய பார்த்துக்குறோம் இல்லையா? ஏற்கனவே புத்தகங்களில் வர்றது, நூல்களில் வர்றதெல்லாம் தொகுத்து தான் சொல்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லோரும் நிறைய பேர் சொல்கிறது தான். இதில் என்ன முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தங்க எழுதி வச்சதை எடுத்து நானே கண்டுபிடிச்ச மாதிரி பேசுகிற ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்கல்ல. இதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வரோம். பொதுவாக என்னன்னா கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வரீங்க சார், ஆனால் இந்தந்த கிழமையில் பிறந்தவங்க இப்படி இப்படி இருப்பாங்க, இப்படி இப்படி இருக்க மாட்டாங்கங்கிறத நீங்கள் சொல்ல மாட்டீங்களா சார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த பதிலை சொல்கிறோம். திங்கட்கிழமை பிறந்தவர்கள்லாம் இப்படி இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கள்லாம் இந்த கேரக்டர் இருக்கும், புதன்கிழமை பிறந்தவங்கள்லாம் இந்த கேரக்டர் இருக்கும்னு சொல்லிட்டு வாரத்தில் 7 நாள் பிறந்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு வீடியோ தனியாக போடுற அளவுக்கு சில பேர் பலன் சொல்லிக்கிட்டு வராங்களே, நீங்கள் ஏன் அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பலன் சொல்லக்கூடாது, வீடியோ போடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் இல்லை. நான் போடுற வீடியோங்கிறது குறைந்தபட்சம் அதுலேருந்து ஒரு 10% உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு போட்டுட்ருக்கேன். அடுத்தது எந்த வகையிலும் தவறாக திசை திருப்பி விடக்கூடாதுங்கிற நோக்கம் நமக்கு இருக்கிறதுனால மக்களை அந்த மாதிரி ரூட்டுக்கு திருப்பக்கூடாதுங்கிறதுனால நான் சொல்லாமல் இருக்கேன். பொதுவாக இன்றைக்கி உலகத்தில் உள்ள மக்கள் தொகை பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய 820 கோடி இருக்குது. கிட்டத்தட்ட ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் 190 அந்த மாதிரி ஒரு 200க்குள்ளே இருக்குது. இந்த மக்கள் தொகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஒரு 820 கோடி அரௌண்டிங்ஸ் இருக்குது. இந்த 820 கோடியும் கண்டிப்பாக 7 கிழமைகளில் தான் பிறந்திருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பித்து சனிக்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு நாளில் தான் பிறந்திருப்பாங்க. அதனால் இந்த 820 கோடி மக்களையும் அப்படியே 7ஆக டிவைட் பண்ணி இவங்கெல்லாம் இந்த கேட்டகரி, அவங்கெல்லாம் அந்த கேட்டகரி அப்படிலாம் பிரிச்சிட முடியாது. அதனால் அந்த இடத்துல ரொம்ப போகிறதில்ல. 12 ராசிகளை வச்சு நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரோம். ராசிகளை பற்றி சொல்லும்போது மனிதர்களோட சில கேரக்டரை சொல்லுவோம், அந்த ராசிகள் குறிக்கக்கூடிய இடங்களை சொல்லுவோம், அந்த ராசிகளுக்கு கூடிய ஸ்பெஷாலிட்டி சில விஷயங்களை சொல்லுவோம், அந்த ராசிக்குரிய கிரகத்தோட நிலவரத்தை சொல்லுவோம், அந்த ராசிகளை உச்சமடையக்கூடிய கிரகம், நீச்சமடையக்கூடிய கிரகம், வலுப்பெறக்கூடிய கிரகம், திக்பலம் பெறக்கூடிய கிரகம், இப்படி பல விஷயங்களை வச்சு ஓரளவு அந்த ஜென்ரலாக மேட்ச் பண்ணி அதுவும் என்ன சொல்லிடுவோம், பொதுவான பலன்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்குள்ளாரையும் எல்லா மனிதர்களையும் அடக்கிடலாம் இல்லையா? மொத்தமே 27 நட்சத்திரம் தானே. இந்த 27 நட்சத்திரத்துக்குள்ளே தானே எல்லா மனிதர்களும் பிறந்திருப்பாங்க. அப்போ 820 கோடியை 27ஆல் வகுத்தோம்னா எல்லோரும் கிட்டத்தட்ட கொஞ்சம் சற்றேறக்குறைய முன்ன பின்ன வந்தால் கூட அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட அந்த கேட்டகரியில் வந்துடுவாங்க இல்லையா? இப்படி தான் நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணோங்க, இது எல்லாமே துல்லிய பலன் இல்லை, ஆவரேஜ் பலனும் இல்லை. ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது சொல்லுவாங்கள்ல, ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து இவங்க இப்படி இருக்கிறதுனால இவங்களும் அப்படி இருக்கலாம், இவங்க இப்படி இல்லாததுனால அவங்க அப்படி இல்லாமல் இருக்கலாம், இப்படின்னு சொல்கிறது தான் இந்த பலன்கள் எல்லாமே.
சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு கோயில்கள் பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலில் கும்பாபிஷேகம் சில நேரங்கள் நடக்கும். அந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து தொடர்ந்து அந்த சேவைகள் அதெல்லாம் செஞ்சுட்டே வரும்போது அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். அப்போ அந்த ஒரு ஊரில் பார்க்கும்போது என்ன பண்ணாங்க, திடீர்னு எல்லோரும் நிறைய பேர் கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் கொடுத்ததுனால என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து என்ன அவர் சொல்லுவாருன்னா, சரி எல்லோரும் 27 நட்சத்திரத்தில் தானே பிறந்திருக்கீங்க, 27 நட்சத்திரத்துக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிடுறோம், இது உலக மக்களுக்கு அத்தனையும் நன்மை தானே அப்படிங்கிறாங்கல்ல. இது ஒரு வகையில் பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனாலும் தாயானாலும் பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேறு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கணும். நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா 12 ராசி தான் இருக்குது, நம்ம இல்லைன்னுலாம் சொல்லலை. 27 நட்சத்திரம் தான் இருக்குது, 9 கிரகங்கள் தான் இருக்குது, 7 கிழமைகள் தான் இருக்குது, 12 மாதங்கள் தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தில் இரட்டை குழந்தைகள் பிறக்குது பாருங்கள். அந்த இரட்டை குழந்தைகளுக்கு கூட பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட லக்னம் ராசி எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை டாக்டர் ஆகிடும், இன்னொரு குழந்தை இன்ஜினியர் ஆகிடும். ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவார், இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கே போராடுவார். இவ்வளவு போராட்டங்கள் எதுக்கு, மாற்றங்கள் எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னாடி ஜோதிடர்கள் பல விஷயங்களை தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு இடத்துல வந்து பார்க்கும்போது வசந்தன் ஐயா சொல்லுவார், இப்போ எல்லாருமே ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் ஒரு 2-3 பேர் உட்காந்துருப்பாங்க, ஒரு ஒருத்தவங்க லைஃப்பும் வெவ்வேறு மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து அவங்க வீட்டுக்கு எத்தனையாவது பிள்ளை அப்படிங்கிறது. அடுத்தது வந்து நம்ம வந்து இதை நம்பிக்கை உண்டுன்னு பேசலாம், நம்பிக்கை இல்லைன்னு பேசலாம். ஒரு ஒரு மனுஷனை வந்து பல பிறவிகள் எடுத்து கடைசியாக மனுஷனாக வரான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. 7 7 பிறவி மனிதன் வந்து பிறவி எடுத்துகிட்டு வரும்போது இதில் அவன் எத்தனையாவது பிறவி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ண முடியாது, எதையும் காட்டி கூட ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போது இதெல்லாம் ஜோதிடத்தில் ஒரு அடிப்படை தன்மைகள் இருக்குது. இதெல்லாம் பல ஜோதிடர்களுக்கும் தெரியாது, socialmedia வில் வந்து கொட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் இதெல்லாம் புரியாது. அப்போ இதையெல்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சில இதையெல்லாம் வைத்து கணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் இருந்திருக்காங்க, நம்ம முன்னோர்களும் இருந்திருக்காங்க, இப்போவும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நிறைய இந்த முன்னணி ஜோதிடர்கள், முக்கியமான பிரமுகர்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னு வெளியில் தெரியவே தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் அவங்க இருக்கிற இடத்த காமிச்சிக்கவே மாட்டாங்க. பொதுவாக அந்த ஞானிகள்லாம் பப்ளிக்கோடு இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு ஞானம் இருக்கிறதே நமக்கு தெரியாது. அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. பத்தோட எல்லாரோடையும் பொதுவாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அதாவது தனிச்சு வாழ்வாங்க. அந்த புளியம்பழத்தை சொல்லும்போது சொல்கிறாங்க இல்லையா, ஓடு இருக்கும் புளியம்பழத்தில், உள்ளார பழம் இருக்கும், உள்ளார தான் இருக்குது பழம், அந்த ஓட்டோட ஒட்டாமல் இருக்குல்ல. இப்படி தான் பார்த்தீங்கன்னா பிரபலமான திறமையான ஜோதிடர்கள் எல்லாருமே எல்லா துறையிலுமே திறமையானவர்கள். தங்களை வந்து எப்போதுமே வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க, அவங்க இருக்கிற இடம் தெரியாமலே இருக்கும். இவங்கள்ட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா பல பேர்கள் வந்து ஆலோசனை கேட்டுட்ருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு வேட்டு வர்றதுனால இந்த கிழமையில் பிறந்தவங்களாம் இப்படி இருப்பாங்க, இந்த குழந்தை இந்த கிழமையில் பிறந்தவங்களாம் இப்படி இருக்க மாட்டாங்கலாம் எடுக்க முடியாது. ஒரு பட்டில் சொல்கிறாங்கல்ல, சிகப்பாக இருந்தால் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு, அப்படியெல்லாம் சொல்லலாம் இந்த மாதிரி ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த கைரேகையில் பார்த்தா கூட சரி, எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு ரேகை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே சில மாற்றங்கள் இருக்கும் இல்லையா. நம்ம வந்து இந்த சில இந்த வழக்குகள்லாம் துப்பு துலக்கும் போதெல்லாம் கைரேகையை வச்சுலாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அப்புறம் சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். இதெல்லாம் நுணுக்கமாக சொல்லக்கூடியவர்கள் தான். இதை விட்டுட்டு பொதுப்படையாக வந்து ஜோதிடத்தில் பேசி நீங்கள் எந்த விதமான தெளிவான பலன்களையும் கொண்டு வந்துட முடியாது. அப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு தொடர்ந்து பார்த்துட்டே வருங்க. ஒரு ஆறுதலுக்காக பார்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்கெல்லாம் சுக்கராதிக்கம் மிக்கவர்களா, அவங்க எல்லாம் பணத்தில் செழிக்கிறாங்களா, இன்பத்தில் திளைக்கிறாங்களா? சனிக்கிழமை பிறந்தவங்கெல்லாம் sani pagavan மாதிரி மற்றவங்க துன்பத்தை சுமந்துக்கிறாங்களா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது ஒரு பார்ட். சில நட்சத்திரம், சில திதி, கிழமை இதெல்லாம் சேரும்போது பிறக்கிறவங்களுக்கு வந்து சில சின்ன சின்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அப்போ வந்து வெறும் கிழமையை வச்சுமே பார்க்க முடியாது. நட்சத்திரத்தையும் பார்க்கணும், திதியை பார்க்கணும், வளர்ப்பிறை தேய்பிறையை பார்க்கணும். இதெல்லாம் சேரும்போது ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் கிடைக்குது, சின்ன சின்ன ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது, நெருக்கடிகளும் இருக்க தான் செய்யுது. ஸோ வெறும் இந்த கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருப்பாங்க, இந்த நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் எடுக்கக்கூடாது. அது ஓரளவு பார்த்துங்க தவிர அது முழுமையான பலன் கொடுக்கறதில்ல. நம்ம மக்களுக்கு என்ன சொன்னாலும் சரி, அவங்களுக்கு வந்து நீ பொய் தான் சொல்கிறேன்னு தெரியும், ஆனாலும் அந்த பொய்யை மகிழ்ச்சியாக நான் இருக்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஜோதிடத்தில் அந்த மாதிரி தவறாக வழிநடத்தக்கூடாதுங்கிறதுனால ஏதோ நம்மளால் முடிஞ்சு அப்பப்போ சில விழிப்புணர்வுகளை கொடுக்குறோம். இது யாரையும் மற்றவங்களை வந்து காயப்படுத்துகிற நோக்கத்தினால இல்லை. இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரும் நிகழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.